ஒரு வழியாக எல்லாருமே தீபாவளி செலிப்ரேஷனை நைட்டு முடிச்சுட்டு அடுத்த நாளுமே அங்கேயே தங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தான் உண்மையாகவே தீபாவளி. ஸோ தீபாவளி ட்ரெஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு செம்ம ஹாப்பியோட எல்லாருமே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை பார்த்துட்டு கங்காவுக்கு சுத்தமாக சந்தோஷமே இல்லை. ஏன்னா அவங்க இந்த மாதிரி எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காவேரியும் அவளோட வயிற்றுல இருக்க குழந்தையும் தான் காரணம்னு சொல்லிட்டு காவேரி புகழை பாடிக்கிட்டு இருக்காங்க. அதான் காவேரியோட புகழை பாடினா கங்காவுக்கு யமுனாவுக்கு எப்படி தான் பிடிக்கும்? அதனால் அவங்களோட ரெண்டு பேரோட முகமும் சுத்தமாக சரியே கிடையாது. ஏன் இதை நிவினும் விஜயும் கூட சரியாக கவனிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயும் ஒரு வேளை இந்த வீட்டு பிரச்சனையால தான் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ கோபத்தோடு இருக்காங்களா என்ன, முதல்ல எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த பிரச்சனையை பேசி முடிச்சிடலாம். ஏன்னா இந்த பிரச்சனையால் காவேரிக்கும் டென்ஷன், காவேரியை அவங்களும் தப்பாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை நம்ம மாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லார்கிட்டையும் சரி சரி வாங்க எல்லாரும் போய் சாப்பிட்லாம், சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு சாரதாவும் என்ன விஷயம்னு கேட்க, ஆனால் விஜயும் அவங்கக்கிட்ட எதுவுமே சொல்லாமல் முதல்ல வாங்க வந்து விருந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க தயார் பண்ணி வச்சுருந்த விருந்து சாப்பாட்டை எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க ரொம்பவே சந்தோஷத்தோடு இதை பண்ணிக்கிட்டு இருக்க, இதை பார்த்துட்டு தாத்தாவும் பாட்டியும் செம்ம ஹாப்பியாக விஜயை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் காவேரிக்கும் விஜயை பார்க்க பார்க்க ரொம்பவே காதல் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு வழியாக விஜய் நினச்ச மாதிரியே எல்லாருமே அந்த சாப்பாட்டை சந்தோஷமாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எல்லாரும் உட்காந்து ஹாலில் பேசிக்கிட்டு இருக்க, அப்போ உடனே விஜயும் இந்த மாதிரி வீட்டு பிரச்சனையை பற்றி நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கோம். கங்கா உடனே ஆமாம் எங்கள் வீட்டு பிரச்சனையை பற்றி முடிவெடுக்க நீங்கள் யார் அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு காவேரி செம்ம டென்ஷனோட, அக்கா நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா, அவர் என் புருஷன், இதை பேசுறதுக்கான முழு உரிமையும் அவருக்கு இல்லை, ஏன் நிவின் இங்கே இருக்காங்க, நிவினுக்கு கூட அந்த உரிமை இல்லைன்னு சொல்ல வரியா என்ன? உடனே யமுனா, அட அப்படி எப்படி அக்கா சொல்லுவா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ இப்படி அவசரப்பட்டு பேசுறதுக்கு பதிலாக கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதே நல்லதுன்னு சொல்ல, காவேரி உடனே ஏ இப்போ அவசரப்பட்டு வார்த்தையை விட்டது யாரு, நானா இல்லைன்னா கங்கா அக்காவா? முதல்ல என்ன சொல்கிறதா இருந்தாலும் அவகிட்ட சொல்லு, என்னம்மா நான் சொல்கிறது சரிதானே? ஆமாம் காவேரி, முதல்ல நீ கொஞ்சம் அமைதியாரு. ஏ கங்கா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, புரிஞ்சுதா பேசிக்கிட்டு இருக்கியா? யமுனா உடனே ஆமாக்கா நீ அப்படிலாம் பேசக்கூடாது, என்ன இருந்தாலும் அவங்க நம்ம வீட்டோட மாப்பிள்ளைங்க, அதனால அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு நிவினை மனசில் வச்சுட்டு நிவின் முன்னாடி ரொம்பவே கெத்து காட்டுறதுக்காக அவங்க அப்படி ஒரு வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்க, இதை கேட்டுட்டு கங்காவுக்கும் புரிஞ்சிருது நிவின்காக தான் யமுனா இப்படி ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கான்னு. அதனால அவங்க ஆமாம் நான் தான் எல்லார் முன்னாடி இப்போ கெட்டவளாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு சரி சாரி, நீங்கள் முதல்ல என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்கள். சரி சரி நீங்கள் யாரும் கோவப்பட வேண்டாம், இப்போது இந்த முடிவை நான் மட்டும் தனியாக எடுக்கல, ஏன்னா நான் மட்டும் தனியாக எடுத்திருந்தா தானே இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்ல, ஆனால் பாட்டியும் அதாவது காவேரியோட பாட்டியும் அவங்களோட அம்மா சாரதாவும் இல்லை தம்பி நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுவும் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம்.
ஏன்னா நான் உங்களை என்னோட பையன் மாதிரி நினைக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்லன்னு கேட்க உடனே விஜயும் சிரிச்சுக்கிட்டே, ஞாபகம் இருக்குது, அதான் நாங்கள் உங்களோட வீட்டை விற்கிறதுக்கான முடிவெடுத்திருக்கோம். இதை கேட்டுட்டு கங்காவே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டு, என்ன நிஜமாவே காவேரி அதுக்கு ஒத்துக்கிட்டாலா என்ன? ஆமாம், காவேரி சொன்னதுக்கப்புறமா தான் நான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன். அதானே பார்த்தேன். எல்லா நேரத்துலையும் ஒருத்தியால் நல்லவளாக நடிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அதே சமயம் என்ன காவேரி, ஏதோ அந்த வீடு அப்பாவோட சென்டிமெண்ட்டு அது இதுன்னு ரொம்பவே ஓவராக பேசினேன், இப்போ என்ன வெக்கத்தை விட்டு நீயாவே வீட்டை விற்கிற விஷயத்தில் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கன்னு கொஞ்சம் காவேரி அசிங்கப்படுத்துகிற மாதிரியே பேச, இதை கேட்டுட்டு காவேரியும் இந்த நல்ல நாளப்போ எந்த பிரச்சனையும் வேண்டான்னு அமைதியாகவே உட்காந்துருக்காங்க. ஆனால் விஜய்க்கோ இந்த மாதிரி காவேரியை கங்கா அசிங்கப்படுத்துறது சுத்தமாக பிடிக்கல. அதனால் அவங்க செம்ம டென்ஷனோட, கங்கா ஒரு நிமிஷம் நான் சொல்ல வர்றதை முழுசாக கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பேசணும் பேசுங்கன்னு சொல்ல, அதுக்கு கங்காவும் அதான் நீங்கள் தான் சொல்லிட்டீங்கல்ல வீட்டை விற்க போகிறீங்கன்னு, அது எங்களுக்கு இதுக்கப்புறமா எப்படி பண்ணணும்னு தெரியும். ஏற்கனவே நான் புரோக்கர்கிட்ட பேசிட்டேன், ஒரு கஸ்டமரும் நல்ல பெரிய அமௌண்ட் கொடுத்து அந்த வீட்டை வாங்க தயாராக இருக்காங்களாம். இதுக்கப்புறம் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், காவேரியோட பங்கை நீங்கள் கேட்காமலேயே நாங்கள் கொடுத்துருவோம். ஏன்னா நீங்கள் என்னதான் பணக்காரங்களாக இருந்தாலும் நாங்களும் நியாயமாக நடந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு என்னமோ அவங்க வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி அதிகாரத்தோடு அவங்களுக்கு பணத்தை தந்துடுவேன்னு ரொம்பவே திமிரோட கங்கா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி கங்கா விஜய் கிட்ட இப்படி பேசுறது சுத்தமாக தாத்தாவுக்கும் கல்யாணிக்கும் பிடிக்கவே இல்லை. அதனால அவங்க கொஞ்சம் கடுப்போட தான் அமைதியாக உட்காந்துருக்காங்க. இதை சாரதாவுமே கவனிச்சுட்டு, கங்கா பெரியவங்க நாங்கள் இருக்கும்போது நீ எதுக்காக அதிகமாக பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியாக இருக்கியா? ஆமாம், இங்கே பேருக்கு தான் பெரியவங்கன்னு இருக்காங்க, பேச வேண்டியது எல்லாத்தையும் நான் தானே பேசிக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல, எல்லார் முன்னாடியும் நான் கெட்டவளாக தெரிஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு தேவையானதை இதுக்கப்புறமா என்னால் கேட்காம இருக்க முடியாது. ஏன்னா உங்கள் ரெண்டாவது பொண்ணு நல்லா வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, அதனால அவளுக்கு கேட்குற சூழ்நிலையே வந்ததில்லை. ஆனால் நாங்கள் என்ன அப்படியான்னு சொல்லிட்டு மறுபடியுமே கொஞ்சம் தன்னாவிட்டோட ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு சாரதாவும் விஜய்கிட்ட, தம்பி அவள் பேசினதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. அவளுக்கு இப்போல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு திடீர்னு இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசி எல்லாரையுமே கஷ்டப்படுத்திடுறா. என்ன புள்ளத்தாச்சி பொண்ணா இருக்கனால என்னாலையும் அதிகமாக ஒன்றும் சொல்ல முடியலன்னு சொல்ல, உடனே விஜயும் சேச்சே பரவாயில்ல, அவங்க சொல்கிறதுல இப்போது எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா முதல்ல காவேரி வீடை விற்கக்கூடாதுன்னு அவங்க கிட்ட தான் நான் அவ்வளோ பிரச்சனை பண்ணா, அதனால தான் இப்போ திடீர்னு காவேரி மனசை மாறின உடனே அவங்க அது இதுன்னு காவேரியை பற்றி தப்பாக நினைக்கிறாங்க. ஆனால் நான் உங்ககிட்ட முழுசாக சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். ஏன்னா வீட்டை விற்கிறதுன்னு முடிவாயிடுச்சுன்னா, அதுவும் இவங்க இவ்வளோ உறுதியாக இருக்கும்போது நம்ம அந்த வீட்டை விற்று தான் ஆகணும். பட் இருந்தாலும் காவேரிக்கு அந்த வீட்டை விடுறதுல மனசில்லை, அதனால வீட்டை விற்கிறதா இருந்தா அதை காவேரிக்கே வித்துருங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கோட கங்காவும் யமுனாவும் விஜயையும் காவேரியையும் பார்க்க, ஆனால் சாரதாவும் என் மனசே நிறைஞ்ச மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க தம்பி, எனக்கு வீட்டை விற்கிறதுல துளி கூட விருப்பம் கிடையாது. என்ன இவளுங்க தான் அந்த வீட்டில் எனக்கு எவ்வளோ ஞாபகங்கள் இருக்குன்றதை எல்லாத்தையுமே மறந்துட்டு பணத்துக்காக இப்படி அவங்களோட மனசையும் மாற்றிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் காவேரி என் பக்கம் இருப்பான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவளும் வீட்டை விற்கிறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் எனக்குமே மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போது நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எனக்கு அப்படியே மனசே நிறைஞ்ச மாதிரி தோணுது. அதே சமயம் நீங்கள் சொல்கிற மாதிரியே காவேரி வீட்டை வாங்குறானா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் சந்தோஷமாக அவளுக்கே கொடுத்துருவேன்னு சொல்ல, அப்போது தாத்தாவும் நீங்கள் ஒன்றும் சும்மா கொடுக்க வேண்டாம், அந்த வீடு எவ்வளோ விலை போகுதோ அதே விலையிலேயே நாங்களும் வாங்கிக்கிறோன்னு சொல்ல, அப்போ இந்த மாதிரி அவங்க காவேரியோட வீட்டை வாங்குறத ரொம்பவே சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கதை கேட்ட கல்யாணியும் என்ன திடீர்னு நம்மக்கிட்ட கேட்காம இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணவே இல்லைன்னு மனசுக்குள்ளே என்னதான் நினச்சாலும் சரி எல்லார் முன்னாடியும் பேசி நம்ம மறுபடியுமே கெட்டவங்கள ஆயிட வேண்டாம், எல்லாரும் போனதுக்கப்புறமா நம்ம விஜய்கிட்ட இதை பற்றி கேட்டுக்கலான்னு அவங்க அமைதியாகவே தனக்கு பிடிக்காததை முகத்தில் காட்டிக்கிட்டும் உட்காந்துருக்காங்க. இதை லைட்டாக காவேரியுமே கவனிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பாட்டிக்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், சொல்லாததுனால தான் அவங்க கோவமாக இருக்காங்கன்னு காவேரி வேற ஒரு விதத்தில் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அமைதியாக இருக்காங்க. பட் இந்த பக்கம் இந்த மாதிரி சாரதா கொஞ்சம் கூட தங்கிட்ட எந்த ஒரு பதிலையுமே கேட்காம உடனடியாக வீட்டை காவேரிக்கு விற்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்கன்ற கோவத்தில் கங்கா, அம்மா என்னம்மா நீ புரிஞ்சுதா பேசிக்கிட்டு இருக்கியா? வீட்டை விற்கிறதுக்கான காரணம் பணமாக இருந்தாலும் அதை நான் காவேரிக்கு விற்கிறதுல துளி கூட விருப்பப்படல. ஏன்னா என்ன இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே பணம் கொடுத்து இதெல்லாம் வாங்குறது சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி யமுனாவும் ஆமாம் எப்படி இருந்தாலும் நம்ம வேற ஆளுக்கு விற்கிறதா சரிப்பட்டு வரும், இப்படி அக்காவே வாங்கினா அது ஏதோ குடும்பத்தில் பிரச்சனை வரும்னு தோணுதுன்னு சொல்ல, விஜயும் அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது, வந்தால் பண பிரச்சனை தான் வரும், நீங்களும் இப்போ பணத்துக்காக தானே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க நீங்கள் வேற யாருக்கோ விற்கிறதா கூட நினச்சிக்கோங்க, அதே சமயத்தில் காவேரிக்கு விற்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, ஏன் சொல்லப்போனால் உங்களுக்கு நல்லது தான், உங்கள் கையை விட்டு வீடு என்னதான் போனாலும் அதில் நீங்கள் முழு உரிமை கொண்டாட முடியும். ஏன்னா காவேரி என்ன இருந்தாலும் உங்கள் வீட்டு பொண்ணு தானே, அவள் பேருக்கு மட்டும்தான் இந்த பத்திரம் மாறப்போதே தவிர மற்றபடி உங்களுக்கு இருக்கிற உரிமை எல்லாமே அப்படியே தான் இருக்க போகுதுன்னு சொல்ல, உடனே கங்காவும் அந்த அளவுக்கு நீங்கள் பிச்சை போட்டு எங்களுக்கு அந்த வீடு தேவையே கிடையாது, அந்த வீட்டை வெளியாளுக்கு விற்றாதான் நல்லாயிருக்கும், இவளே வாங்கிக்கிட்டு இவளே ஏதோ அந்த வீட்டுக்கு எங்களை கெஸ்ட்டு மாதிரி கூட்டிகிட்டு போகிறது அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எல்லாத்துக்கும் மேலே அந்த வீட்டுக்கு நாங்கள் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லாத ஆளுங்க மாதிரி போகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்ல, அதுக்கு சாரதாவும் போதும் இவ்வளோ நேரம் கங்கா பேசினது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு பொறுமையாக அமைதியாக இருந்ததெல்லாம் போதும்னு சொல்லிட்டு அவங்க பொங்கி எழுந்து கங்கா கிட்ட, ஏய் என்னடி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு இப்போது பணம் வேணுமா வேண்டாமா? ஏன்னா குமரன் தம்பிக்காக தான் அந்த வீட்டையே விற்க போகிறேன், அந்த பணத்தை வச்சு குமரன் தம்பியை சீக்கிரமாக ஊருக்கு வர வச்சு அவரை பெரிய ஆளை ஆக்கி காட்ட போகிறேன்னு என்னமோ வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருந்த, இப்போ என்ன? அதுவும் காவேரி இந்த வீட்டை வாங்குறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா குமரன் தம்பியெல்லாம் மறந்துட்ட போலயே, அப்பனா உண்மையாவே நீ அந்த வீட்டை குமரன் தம்பிக்காக தான் விற்கணும்னு நினைச்சியா? அப்படி இல்லைன்னா உனக்கு ஏதாவது பணம் தேவைப்படுதா? எல்லாரும் முன்னாடியும் என்னமோ புருஷன் மேலே அவ்வளோ அன்பு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இப்போ என்ன இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாமல் ஏ யமுனா, நீ என்ன ஏதோ உன் புருஷனுக்கு பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ண போகிறேன், அப்போ தான் உன்னை அந்த வீட்டிலையே இருக்க விடுவாங்க, உன்னை ஒன்றுமே இல்லாதவங்க மாதிரி அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். ஆனால் இப்போது அது எல்லாத்தையும் நீயும் மறந்துட்டு உன் அக்காவுக்கு இந்த வீட்டை கொடுக்க மாட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்க, என்ன நீயும் புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியான்னு கேட்க, அப்போ இந்த மாதிரி சாரதா சொன்னதை கேட்ட நிவினும் செம்ம ஷாக்கோட யமுனா கிட்ட, யமுனா நீ என்ன பண்ணி வச்சிருக்க? யார் உன்கிட்ட பணம் கேட்டாங்க? அது மட்டும் இல்லாமல் என் அம்மா உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க சொன்னாங்கன்றத நீ எப்போ கேட்ட? அப்போது அன்னைக்கு பேசினதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நீ இவ்வளோ விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நான் தான் அன்னைக்கே உன்கிட்ட கிளியராக அம்மா ஏதோ சொல்லிட்டு போவாங்க, ஆனால் நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதுன்னு சொன்னேன். ஆனால் இப்போது மறுபடியும் அந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்திருக்கனா, இதெல்லாம் சரின்னு எனக்கு தோணலை. இங்கே பாருங்க அத்தை, எனக்கு வீட்டை விற்கிறதுலையும் விருப்பம் இல்லை, அந்த விற்று வர்ற பணத்துலேயும் துளி கூட ஆசையும் கிடையாது. நீங்கள் ஒருவேளை உங்கள் விருப்பப்படி வீட்டை விற்றாலும் அதுலேருந்து ஒரு ரூபா கூட நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு யமுனாவை செம்மையாக முறைக்க, இதை பார்த்துட்டு யமுனாவும், நிவின் நான் இது எல்லாத்தையுமே உங்களுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன இருந்தாலும் உங்கள் அம்மாவையே எனக்காக எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணணும் தானே? ஏ உங்ககிட்ட நான் சப்போர்ட் பண்ணேன்னு கெஞ்சினேன்னா என்ன? ஏன் உங்ககிட்ட ஒரு வார்த்தையாவது எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது தரியான்னு கேட்டிருப்பானா? நீயா தேவையில்லாமல் எதையாவது யோசிச்சு பார்த்துட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஆஹா, எனக்கு நல்லா புரியுது நீ எதுக்காக இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் நக்கலோட வில்லத்தனத்தோட யமுனாவை பார்க்க, உடனே யமுனாவும் தன்னோட சுயரூபத்தை காட்டுற விதமா இவ்வளோ நேரம் அமைதியாகவும் பொலைட்டாகவும் இருந்த அவங்களோட முகத்தை மாற்றிக்கிட்டு செம்ம கோபத்தோட, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நான் உங்களுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட பணம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது உங்கள் அம்மா கிட்ட இருந்தும் நீங்கள் வாங்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் ஒரு பொண்டாட்டியோட கடமையாக நான் உங்களுக்கு அதை தரணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, உடனே நிவினும் என்ன பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே, நான் இது வரைக்கும் ஒரு நிமிஷம் இல்லை ஒரு செகண்ட் கூட என்ன உன் கூட சேர்த்து வச்சு யோசிச்சு பார்த்தது கூட கிடையாது. ஏன் நீ என் பொண்டாட்டின்ற நினப்பே என்னோட மனசில் சுத்தமாக கிடையவே கிடையாது. உன்னால் எவ்வளோ நாளானாலும் என்னோட பொண்டாட்டியாக மட்டும் மாறவே முடியாது. ஏதோ தாலி கட்டிட்டோன்ற பாவத்துக்காக தான் நான் உன்னை இன்னும் என் வீட்டில் வச்சுருக்கேன். அதுவும் முக்கியமாக உன்னோட குடும்பத்துக்காக மட்டும்தான் நீ இன்னும் என்னோட வீட்டில் இருக்க. ஒருவேளை அவங்கள பற்றி நான் யோசிக்காமல் இருந்திருந்தா என்னைக்கோ உன்னை வீட்டை விட்டு அடித்து துரத்திருப்பேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான யமுனாவும், என்ன பேச வரீங்க? என் குடும்பத்துக்காகவா, அப்படி இல்லைன்னா காவேரிக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த பிரச்சனைக்கு நடுவில் மறுபடியுமே காவேரியை அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவங்களோட பேரை இழுக்க, இதை கேட்டுட்டு விஜய், ஏ யமுனா என்ன பேசிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் பார்த்து பேசு. இல்லை நான் எல்லாத்தையும் பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி இப்போவும் சரி, ஏன் காவேரியோட கல்யாணத்துக்கு அப்புறமாவும் சரி, நிவினோட கல்யாணத்துக்கு அப்புறமாவும் சரி, இன்னுமே நிவினும் காவேரியும் ஒன்றா இருக்கிறாங்களோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னுமே நிவினோட மனசுக்குள்ள காவேரி தான் இருக்கான்னு ஆழமாக புரிகிற அளவுக்கு அவர் அப்பப்போ நடந்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க நிவின், இன்னும் உங்கள் மனசுக்குள்ள காவேரி தானே இருக்கான்னு கேட்க, இதை கேட்டுட்டு செம்ம கடுப்பான நிவினும் ரொம்பவே கோபத்தோட யமுனாவோட கன்னத்தில் ஓங்கி பலான்னு ஒரு அறையை விட்டுட்டு, ச்சே இவ்வளோ நாள் கழிச்சு சந்தோஷமாக இருக்கலான்னு வந்தேன், ஆனால் என்னை இப்படி எல்லார் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டியே, நீ இதுக்கப்புறமா அந்த வீட்டு பக்கமே வந்துடாதன்னு சொல்லிட்டு எல்லாரும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, விஜய் காவேரி தயவு செஞ்சு அவளுக்காக என்னை மன்னிச்சிருங்க, அவள் பைத்தியக்காரி ஆயிட்டான்னு நினைக்கிறேன், அதனால தான் எங்கே பேசுகிறோம் யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரியாமல் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, ஆனால் அவள் பேசினதை நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி கூனி குறுகி அங்கேருந்து கண்ணீரோட கிளம்பி போக, அப்போ இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு சாரதா ஒரு பக்கம் நடக்கிறது எதுவுமே நம்ப முடியாமல் அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் கல்யாணிக்கு தான் செம்ம ஆத்திரம். பாத்தியாடா பாத்தியா, இதுக்கு தான் இந்த குடும்பமே வேண்டான்னு சொன்னேன் பாரு, ஒரு நாள் கூட இவங்களால நிம்மதியாக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல, ஏன் நம்மளோட நிம்மதியையும் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏ காவேரி, அவ உன் தங்கச்சி தானடி, என்னடி உன்னை பத்தியே இவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கா, இல்லை அவ சொல்றதா உண்மையான்னு அவங்களுமே ஒரு வார்த்தையை விட இதை கேட்டுட்டு தாத்தா, ஏ கல்யாணி நீ அமைதியாக இருக்கியா இல்லையா? இல்லை தாத்தா, நீங்கள் பாட்டியை திட்டாதீங்க, அவங்க சொல்கிறது உண்மைதானே, என் குடும்பம் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக இங்கே நிறையவே பிரச்சனை நடந்திருக்கு, முக்கியமாக அது எல்லா பிரச்சனையும் என்னால் தானேன்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே அங்கேருந்து போக, இதை பார்த்துட்டு விஜயே ஷாக்கில் உறைஞ்சு போய் நிற்கிறது மட்டும் இல்லாமல் இவ்வளோ சந்தோஷமான நாளை நம்ம தான் இந்த விஷயத்த சொல்லி கெடுத்துட்டோமான்னு சொல்லிட்டு கண் கலங்கி அவங்களுமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்த கங்காவும், சோ யமுனா இப்படி ஒரு வார்த்தையை விடுவான்னு நான் கூட எதிர்பார்க்கலையே, இப்போ இங்கே என்ன நடக்க போகுதுன்னு அவங்க ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் கோபத்தின் உச்சத்தில் தான் இப்போ சாரதா இருக்காங்க. ஏன் அவங்களுக்கு கங்கா மேலேயும் யமுனா மேலேயும் கொலை வெறிய வந்துடுச்சு. ஸோ இப்போ அடுத்து சாரதா என்னதான் பண்ண போகிறாங்க, அவங்க அடுத்து என்னதான் முடிவெடுக்க போகிறாங்க? எல்லாத்துக்கும் மேலே யமுனா இப்படி ஒரு வார்த்தையை விட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நிவின் யமுனாவை கை கழுவுறதுல உறுதியாக இருப்பாங்கன்னு மட்டும் நமக்கு புரியுது. ஸோ யாரெல்லாம் சீக்கிரமாக நிவின் யமுனாவுக்கு விவாகரத்து கொடுக்கணும், அதே சமயத்தில் கங்காவுக்கு உரைக்கிற மாதிரி சாரதா விஜய் காவேரியோட அருமையை புரிய வைக்கணும்னு நினைக்கிறீங்க. அண்ட் ஆல்சோ இன்னொரு பக்கம் கல்யாணி இந்த நடந்த பிரச்சனையால் இன்னுமே காவேரியோட குடும்பத்து மேலே செம்ம கோவத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட கோபத்தையும் கூடிய சீக்கிரம் விஜயும் காவேரியும் சேர்ந்து சமாதானப்படுத்திட்டு எல்லாரும் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து சந்தோஷமாக ஒரே வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?